I am sorry ஐயப்பா, நான் உள்ள வந்தா என்னப்பா, நாதாதிகார பேசி.
நீங்க புடுங்கின ஆணி தேவையில்லாத ஆணி, தேவையில்லாத பிரச்சனை. நாம எதிர்க்க வேண்டியது, நாம கோஷம் போட வேண்டியது ஐயப்பனுக்கு எதிர்த்தாப்புல இல்லைங்க, அரசாங்கத்துக்கு எதிர்த்தாப்புல. இசைவாணியாக்க நீங்க பாடினது தப்பு இல்ல, கழுத்துல அந்த சிலுவையெல்லாம் போட்டு மாலை போட்டு பாடியிருந்தா கூட பரவாயில்ல. உள்ள உங்களுக்கு வந்து ஐயப்பன் மேல அவ்வளவு ஆசையா இருக்குன்னா சபரிமலையை தவிர மற்ற எல்லா ஐயப்பன் கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டீங்களா? இல்ல மாலை போடணும்னு உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா முருகன் கோயிலுக்கு போய் மாலை போடுங்களேன். நீங்க கேட்கலாம், என்னைய எங்க மாலை போடணும்னு சொல்றதுக்கு நீ யாரா அப்படின்னு நீங்க நல்லா கேட்கலாம். போய் நல்லா இருக்க இடத்துல சண்டையை மூட்டி விடுறதுக்கு நீங்க யாருன்னு பதிலுக்கு நாங்க கேட்போமா மாட்டோம். உண்மையிலேயே மனப்பூர்வமா நீங்க ஐயப்பனை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அறுபது வயசு ஆனதுக்கு அப்புறம் நீங்க போங்க, ஐயப்பன் அங்கேயே தான் உட்காந்துருப்பான், எங்கேயும் ஓட மாட்டான். அவன் எங்கேயும் ஓட மாட்டான், அங்கேயே தான் உட்காந்துருப்பான். ஆனா நம்மளோட நோக்கம் என்ன? அவனை பார்க்கணுன்றதா? இல்ல, கிடையாது. அவனை வச்சு நம்மளால வந்து எவ்வளவு தூரம் ரீச் ஆக முடியும், அவனை ஒரு இது மார்க்கெட்டிங் மெட்டீரியலா தான் பாக்குறாங்க அத்தனை பேரும். உண்மையிலேயே ஐயப்பனை பார்க்கணும்னு ஆசை இருக்க எவனும் போய் போராடுறதே கிடையாது சார். அவங்க வெயிட் பண்ணுவாங்க, சத்தியமா வெயிட் பண்ணுவாங்க. எங்க ஊர்ல எல்லாம் எல்லா ஐயப்பன் கோயில்லையும் பொண்ணுங்க அலோடு. ஐயப்பன் கோயில்ல கார்த்திகை அந்த இது விளக்கு பூஜை பண்ணுவாங்க. எல்லா விதமான, அதாவது இப்போ மூணு வயசு பிள்ளையில இருந்து தொண்ணூறு வயசு கிளை வரை எல்லாரும் அலோடு. அதுல இவங்க தான் வரணும், அவங்க தான். அங்கே ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சிருக்காங்க. அட இளவு அதை வந்து அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணிட்டாங்க, விட்டுட்டு போக வேண்டியதானேன்று. அது ஒண்ணு. அதாவது இந்தியாவிலேயே எந்த ஒரு கோயிலையும் பொண்ணுங்க நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வச்சிருந்தாங்கன்னா தப்பு. ஒரு சில இடங்கள்ல ஒரு சில விஷயங்களை ரொம்ப கடுமையா ஃபாலோ பண்றாங்க. அதை ஃபாலோ பண்ண விடுங்களே, ஏன் என்ன இப்ப அதை தவிர்த்துட்டு வேற அங்க போனாதே ஐயப்ப அங்க ஐயப்ப அங்க மட்டும் தான் உட்காந்துருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா என்ன? இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து எங்களுக்கு உரிமை இல்லையா அப்படிங்கிறத அப்புறம் அவங்க ஆயிரத்தி எட்டு பேசுவாங்க. அதையெல்லாம் அப்புறம் அதையெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. சும்மா இருக்கிறவங்களை போய் சொரிஞ்சு விடுறது தேவையில்லாத வேலை. நம்ம சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கோம். உண்மையில கோயிலுக்கு போறவங்களை விட கோயிலுக்கே போகாதவங்க தான் இதை பத்தி ஏகப்பட்டது பேசிட்டு இருக்காங்க. மலைக்கு போறவங்க எவனாச்சும் இதை வச்சு எங்கேயாவது பஞ்சாயத்து பண்ணியிருக்கானா? அவன் ஃபேமிலியில எங்கேயாவது பண்ணியிருக்காங்களா? வேணும்னே வம்பு இழுக்கிறதுக்காகவே சில இடங்கள்ல சில நேரங்கள்ல பண்றாங்க. இதை கூட உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல. அப்படின்னா நீங்கள் என்னத்தை புரட்சியாளர்கள், என்னத்தை நீங்க சேஞ்ச் பண்ணிட போய் முதல்ல என்ன ஏதுன்ற தெளிவா எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. இசைவாணிய பதினாறு வயதில சப்பானி மாதிரி ஸ்லாட்டு போட்டு ஆள் ஆளுக்கு அடிக்கிறாங்க. ஏன்டா இப்படி அடிக்கிறீ இந்த பிள்ளைய, நல்ல பிள்ளையாச்சேடா, அது உண்டு அது வேலை உண்டுன்னு பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியா இருக்குமே, அப்படி என்னடா பண்ணுச்சுன்னு போய் எட்டி பார்த்தா இசைவாணி புடுங்கின அந்த ஒரு ஆணி தேவையில்லாத ஒரு ஆணி.
ஐயப்ப ஆணி அடிச்சிருக்கு இசைவாணி அக்கா. என்னத்தை சொல்ல, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு ஆவுன்னா ஏன்னு தெரியல, ஐயப்பனை பார்த்தா அவங்களுக்கு அப்படி என்னதான் பண்ணும்னு தெரியல. உடனே ஓடிடுறாங்க, ஐயப்பன் கிட்ட ஓடிடுறாங்க. ஏன் நாங்க வரக்கூடாதா? இது இப்ப தேவையா? அதுவும் கார்த்திகை மாசம் அப்ப இது தேவையா? ஏன் புரட்சிக்கு எதுவும் வறட்சி ஆகி போச்சா என்ன? இல்ல ஏதாவது பஞ்சம் ஆகி போச்சா? நாட்டுல மொத்த எல்லா பிரச்சனையும் தீர்த்தாச்சு, இந்த ஒரு பிரச்சனை மட்டும்தான் பேலன்ஸ். இதையும் வந்து தீர்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் நாடு ஓஹோன்னு ஆயிடும். அப்படிதானே? ஏங்க இப்படி தேவையில்லாத வேலையை பாக்குறீங்க? இசைவாணி அக்கா, நீங்க பாடினது தப்பு இல்ல, கழுத்துல அந்த சிலுவையெல்லாம் போட்டுக்கிட்டு மாலை போட்டு பாடியிருந்தா கூட பரவாயில்ல. உள்ள உங்களுக்கு வந்து ஐயப்பன் மேல அவ்வளவு ஆசையா இருக்குன்னா சபரிமலையை தவிர மற்ற எல்லா ஐயப்பன் கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டீங்களா? இல்ல கோயில் மேல அவ்வளவு ஆசையா இருக்குன்னா இருக்கிற எல்லா கோயிலும் போயிட்டு வந்துட்டீங்களா சபரிமலை தவிர்த்துட்டு? இல்ல மாலை போடணும்னு உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா முருகன் கோயிலுக்கு போய் மாலை போடுங்களேன். நீங்க கேட்கலாம், என்னைய எங்க மாலை போடணும்னு சொல்றதுக்கு நீ யாரா அப்படின்னு நீங்க நல்லா கேட்கலாம். போய் நல்லா இருக்க இடத்துல சண்டையை மூட்டி விடுறதுக்கு நீங்க யாருன்னு பதிலுக்கு நாங்க எப்ப மாட்டோம். அதாவது அவங்களே சும்மா இருக்கிறாங்க, இந்த விஷயத்துல ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்க எல்லாரும். எப்படியாச்சும் எதையாச்சும் ஒண்ணு எங்கேயாவது கிளப்பி நீங்க பாப்புலர் ஆகணும் அப்படின்றதுக்காக தேவையில்லாம நல்லா இருக்கிறவங்களை உள்ள கூப்பிட்டு வச்சு நார் அடிச்சிடாதீங்க. ஏன்னா அவன் எதிராக கிடைக்க மாட்டேங்குது. புரட்சி போராட்டம், புரட்சி பாட்டு. நான் ஐயப்பட அரசாங்க கண்ட்ரோல்ல தாங்க இருக்காங்க. உண்மையிலேயே அரசியல்வாதிக்கு ஆன்மீகவாதிக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. ரெண்டு பேருமே கூட்டு கலவாணியை தான் இப்போதைக்கு. அவங்க ரெண்டு பேரும் தான் ஒன்னா சேர்த்துக்கிட்டு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எப்ப என்ன பண்ணலான்றதை முத கொண்டு பிளான் பண்ணி திரியிறாங்க. இது தெரியாம உள்ள புகுந்து நான் ஒண்ணு புதுசா கொண்டு போறேன். உண்மையிலே கோயிலுக்கு போகணும், அட்வென்ச்சரஸா இருக்கணும், மலைக்கெல்லாம் ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு, போங்க, தப்பே கிடையாது. உண்மையிலேயே மனப்பூர்வமா நீங்க ஐயப்பனை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அறுபது வயசு ஆனதுக்கு அப்புறம் நீங்க போங்க, ஐயப்பன் அங்கேயே தான் உட்காந்துருப்பான், எங்கேயும் ஓட மாட்டான். அவன் எங்கேயும் ஓட மாட்டான், அங்கேயே தான் உட்காந்துருப்பான். ஆனா நம்மளோட நோக்கம் என்ன? அவனை பார்க்கணுன்றதா? இல்ல, கிடையாது. அவனை வச்சு நம்மளால வந்து எவ்வளவு தூரம் ரீச் ஆக முடியும். அவனை ஒரு இது மார்க்கெட்டிங் மெட்டீரியலா தான் பாக்குறாங்க அத்தனை பேரும். உண்மையிலேயே ஐயப்பனை பார்க்கணும்னு ஆசை இருக்க எவனும் போய் போராடுறதே கிடையாது சார். அவங்க வெயிட் பண்ணுவாங்க, சத்தியமா வெயிட் பண்ணுவாங்க. எங்க ஊர்ல எல்லாம் எல்லா ஐயப்பன் கோயில்லையும் பொண்ணுங்க அலோட. ஐயப்பன் கோயில்ல கார்த்திகை அந்த இது விளக்கு பூஜை பண்ணுவாங்க. எல்லா விதமான, அதாவது இப்போ மூணு வயசு பிள்ளையில இருந்து தொண்ணூறு வயசு கிளை வரை எல்லாரும் அலோடு. அதுல இவங்க தான் வரணும், அவங்க தான். அங்கே ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சிருக்காங்க.
அட இளவு அதை வந்து அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணிட்டாங்க, விட்டுட்டு போக வேண்டியதானேன்ற. அது ஒண்ணு. அதாவது இந்தியாவிலேயே எந்த ஒரு கோயிலையும் பொண்ணுங்க நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வச்சிருந்தாங்கன்னா தப்பு. ஒரு சில இடங்கள்ல ஒரு சில விஷயங்களை ரொம்ப கடுமையா ஃபாலோ பண்றாங்க. அதை ஃபாலோ பண்ண விடுங்களே, ஏன் என்ன இப்ப அதை தவிர்த்துட்டு வேற அங்க போனாதே ஐயப்ப அங்க ஐயப்ப அங்க மட்டும் தான் உட்காந்துருக்காரு நினைச்சிட்டு இருக்கீங்களா என்ன? யோசிச்சு பாருங்களேன், எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு. அதாவது இவங்க என்னத்தை சொல்லி எவ்வளவு தடவை சொன்னாலும் எதையாச்சும் ஒண்ணு தேவையில்லாத கிளறி விடுறதே வேலையா போச்சு. அதைத்தான் இவங்க இப்ப இசைவாணி பண்ணியிருக்காரு. அது இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து எங்களுக்கு உரிமை இல்லையா அப்படிங்கிறத அப்புறம் அவங்க ஆயிரத்தி எட்டு பேசுவாங்க. அதையெல்லாம் அப்புறம் அதையெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. சும்மா இருக்கிறவங்களை போய் சொரிஞ்சு விடுறது தேவையில்லாத வேலை. அவங்க மாடு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இடையில ஏதாச்சும் எப்போ ஒண்ணு அங்கே கூடணுன்றது நிறைய இருக்கு. ஐயா இந்த நேரத்துல பசங்களே ஆம்பளை ஆளுகளே போயிட்டு வர்றதுக்கு அவ்வளவு சங்கடமா இருக்கு. நம்ம சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கோம். உண்மையில கோயிலுக்கு போறவங்களை விட கோயிலுக்கே போகாதவங்க தான் இதை பத்தி ஏகப்பட்டது பேசிட்டு இருக்காங்க. மலைக்கு போறவங்க எவனாச்சும் இதை வச்சு எங்கேயாவது பஞ்சாயத்து பண்ணியிருக்கானா? அவன் ஃபேமிலியில எங்கேயாவது பண்ணியிருக்காங்களா? வேணும்னே வம்புழுக்கிறதுக்காகவே சில இடங்கள்ல சில நேரங்கள்ல பண்றாங்க. அது இந்த நேரத்துல கரெக்டா போய் டார்கெட். இது வந்து ஐயப்பனை பெருமைப்படுத்தி ஐயப்பன் மேல உள்ள ஒரு ஆசையில அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு அந்த ஐயப்பனை வச்சு எதையாச்சும் ஒரு ஆதாயத்தை பார்க்கணும். இப்ப நம்மளை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க, நமக்கு எதுவும் பெருசா போக மாட்டேங்குது, அதுக்காக இதை ஒண்ணு இடையில கலப்பி விட்டுற வேண்டியது. இது தப்பு தானே. அவங்களா போய் சொரிகிறது தப்பா தப்பு இல்லையா? யோசிச்சு பாருங்க. அதாவது கோயிலுக்குள்ள விடாம, அதாவது நீங்க ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டியா, கோயிலுக்குள்ள இன்னமும் வந்து விடாம அதெல்லாம் பாக்குற சம்பவங்களை அதையெல்லாம் திருத்து அங்கெல்லாம் முடிச்சு விட்டு அதுக்கப்புறம் கடைசியா வேற பிரச்சனையே இல்லை ஊருக்குள்ளன்றப்ப அங்க போங்க. முதல்ல அப்ப அங்க போங்க போகுது. இப்ப நீங்க அங்க போயிட்டு ஒன்னத்தையும் இது பண்ண போறது கிடையாது. நீங்க புடுங்க நாணி தேவையில்லாத ஆணிதான், தேவையில்லாத பிரச்சனைகள். நாம எதிர்க்க வேண்டியது, நாம கோஷம் போட வேண்டியது ஐயப்பனுக்கு எதிர்த்தாப்புல இல்லைங்க, அரசாங்கத்துக்கு எதிர்த்தாப்புல. இதை கூட உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா நீங்கள் என்னத்தை புரட்சியாளர்கள், என்னத்தை நீங்க சேஞ்ச் பண்ணிட போய் முதல்ல என்ன ஏதுன்ற தெளிவா எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. நாம வந்து மேல கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் இல்லையா, எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராடி தானே வந்திருக்கோம். அதை நம்ம முழுசா வாங்கிட்டோமா? அதை நம்ம முழுசா இந்த ஒரு இடம் தான் பேலன்ஸா? அப்படி ஒருவேளை இது மட்டும்தான் பேலன்ஸ் அப்படின்னா அப்ப நீங்க போராடுறதுல தப்பே இல்லை. யோ எங்களுக்கு வேற வேலை இல்லை, அது ஒண்ணுதான் இருக்கு மிச்சம், அதையும் முடிச்சுட்டு நாங்க இனிமே போராடவே மாட்டோம் அப்படின்ற ஒரு நிலைமையில இருந்தா பரவாயில்ல. அப்ப இது வம்பு இழுக்கிறது தானே, ம் கோபம் வரும் தானே எல்லாத்துக்கும். எத்தனை லட்சம் பேர் போறா, அடிச்சு புடிச்சு சாமியை பார்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு மேல போறான். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர்கிட்ட போயிட்டு இருக்காங்களா. அந்த மலை ஐயப்பன் அத்தனை பேரையும் தாங்க முடியாம டபுள் ஷிஃப்ட் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த லட்சணத்துல இது தேவையா? கோபம் வரும். அப்புறம் அவங்க கோபத்துல ஏதாவது பேசிவிட்டாங்கன்னா இவங்க இப்படி பேசிவிட்டா, நான் அவங்களுக்கு சப்போர்ட் இல்லை, அதே நேரத்தில் இந்த விதத்துல உங்களுக்கும் சப்போர்ட் பண்ண முடியாது. ரொம்ப தப்பு நீங்க பண்ணது.